அனைவருக்கும் வணக்கம். நம்ம இந்த வீடியோல என்ன பார்க்க போறோம் பாத்தீங்கன்னாக்க, தங்கலான் படத்தை பத்தி தான் பார்க்க போறோம். படத்தை பத்தி பார்க்க போறோம்னா படத்தை வந்து ரிவ்யூ பண்றேன்னு நினைச்சுக்காதீங்க. அந்த படத்தை வச்சு நீங்க பெரிய ஒரு பரபரப்பான இணையதளமே ஒரு பரபரப்பா இருக்கு. அது என்னன்னு பாத்தீங்கன்னாக்க, படத்தையே பார்க்காம சில பேர் ரிவ்யூ பண்ணிட்டு இருக்காங்க. படம் நல்லா இல்லைங்க, படம் குப்பைங்க, என்னங்க நடிப்பு இது, அப்படி இப்படின்னு ரொம்ப ரிவ்யூ கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. சரி, அந்த குரூப் எல்லாம் யாரான்னு பார்த்தா எல்லாம் வந்து இந்த கவுண்டம்பாளையம் படத்தை கொண்டாடிக்கிட்டு இருந்தாங்கல்ல, அந்த குரூப், அந்த வகைரா. அதாவது ஒரு ஒரு சமூகத்துடைய வாழ்வியல் வரலாற்றை வந்து படமா எடுக்கிறதுங்கிறது ஒரு பெரிய விஷயம். ஒரு குறிப்பிட்ட சமூகம், அதாவது வந்து இந்த தங்கலான் படத்தை பாத்தீங்கன்னாக்க ஒரு பழைய சமூகம் அவங்களுடைய வரலாற்று வாழ்வியலை மையமா வச்சு படம் எடுக்கப்பட்டிருக்கு. மிக மிக ஒரு நேர்த்தியான நடிப்பு, கடுமையான உழைப்பை வந்து போட்டிருக்காங்க எல்லாருமே. அந்த படத்துல நடிச்சிருக்க எல்லாருக்குமே வந்து நம்ம முதல்ல வந்து ஒரு வாழ்த்தை சொல்லணும். என்னன்னாக்கா, இது மாதிரி ஒரு நடிப்பு வந்து பிரம்மாண்டமான நடிப்பு. விக்ரம்லாம் வந்து தேசிய விருது கொடுக்கணுங்க. இந்தியாவில் தேசிய விருது கொடுக்கணும். சிறந்த ஒரு நடிகருக்கான தேசிய விருது கொடுக்கணும். அப்பேற்பட்ட நடிப்பு. ஒரு சமூகத்தோட வாழ்வியலை, அதாவது அவங்க படம் எடுத்திருக்க அந்த பா.ரஞ்சித் வந்து படம் எடுத்திருக்கிறது வேணா வந்து சில கதைகளை வந்து ரொம்ப சுத்தி சுத்தி வந்து படம் எடுத்திருக்கலாம். நம்ம அந்த படத்தை பத்தி நம்ம வந்து பண்ண கிடையாது. இது வந்து என்னன்னாக்கா ஒரு ஒரு சமூகத்துடைய வாழ்வியல் வரலாற்று பதிவுகளை வந்து படமா எடுத்திருக்காங்க. இதை வந்து நீங்க கொண்டாடாட்டியும் பரவாயில்ல, ஏன் விமர்சனம் பண்றீங்க? ஏன் விமர்சனம் பண்றீங்க? உங்களுக்கு விமர்சனம் பண்றதுக்கு என்ன இருக்கு? அதாவது நீங்க படத்தை வந்து விமர்சனம் பண்ண கிடையாது. நீங்க படத்தை எடுத்திருக்காரு பாருங்க பா.ரஞ்சித், நீங்க அவரை விமர்சனம் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. ஒரு சாதி அடையாளத்தை வச்சு நீங்க வந்து அவரை வந்து புறக்கணிக்கிறீங்க. அதாவது ஆண்ட பரம்பரை சொல்லுவாங்கல்ல, அந்த ஆண்ட பரம்பரை ஃபுல்லா வந்து இன்னைக்கு எல்லாம் வெளியில வருது. அவங்களுக்கு என்ன ஒரு காண்டுனா, பா.ரஞ்சித் படம் எடுத்துட்டாரு, இது இந்த படத்தை வந்து வேற டைரக்டர் எடுத்திருந்தாக்க கொண்டாடி இருப்பானுங்க. உனக்கு இன்னைக்கு வந்து திட்டி தீக்கிறதுக்கு அவனுடைய வந்து காழ்ப்புணர்ச்சிகளை வெளிப்படுத்துறதுக்கு ஒரே காரணம் பாத்தீங்கன்னாக்க பா.ரஞ்சித் தான் படம் எடுத்துட்டாரு. டைரக்டர் பா.ரஞ்சித். அவங்களுக்கு அதான் ஒரு காரணம். அவங்களுக்கு எரியறதுக்கு அதான் அந்த காரணமே. படத்தை பாருங்கடா. அதாவது ஒரு குறிப்பிட்ட சமூகத்தை, இந்தியாவுல ஒரு குறிப்பிட்ட சமூகத்தை தீவிரவாதிகளாக பல ஆண்டுகளாக காலங்காலமாக வந்து பதிவு செஞ்சுக்கிட்டு வந்திருக்கீங்க சினிமாவுல, தெரியுமா? அந்த சமூகம் விழிப்புணர்வு அடைஞ்சு நடு தெருவுக்கு வந்து போராட்டம் பண்ணும் போது, ஏண்டா எங்க சமூகத்தை வந்து இப்படி தீவிரவாதிகளை சித்தரிச்சு படம் எடுக்கிறீங்கன்னு கேட்க நீதி கேட்கும் போது நீங்க என்ன சொல்றீங்க? படத்தை படமா பாருங்கன்னு சொல்றீங்க. படத்தை படமா பாருன்னு சொல்ற நீங்க இப்போ ஒரு படத்தை, அதாவது அவங்க வந்து கற்பனை கதையில புனையலையே, ஆண்ட பரம்பரை வந்து எங்களை அடிமையா வச்சிருக்கு அப்படின்னு அவங்க கற்பனையில வந்து புனையல. இது வரலாற்று பதிவு.
அவங்களுடைய வரலாற்று சுவடுகளை படமா எடுக்கிறாங்க. அந்த சமூகத்தினர் வந்து ஆண்டாண்டு காலமாக ஆண்ட பரம்பரைகளால் அடிமையாக்கப்பட்டதை வரலாற்றை வந்து படமா எடுக்கும்போது உங்களுக்கு இவ்வளவு காழ்ப்புணர்ச்சி இருக்குன்னா, இவ்வளவு வஞ்சகம் இருக்குன்னா, இவ்வளவு எரியுதுன்னா, ஒரு குறிப்பிட்ட சமூகத்தை ஆண்டாண்டு காலமாக தீவிரவாதிகளாக சித்தரிச்சு படம் எடுத்திருக்கீங்களே, வெக்கமா இல்ல, கூச்சமா இல்ல உங்களுக்கு கொஞ்சம் கூட? அப்பெல்லாம் நீங்க என்ன சொல்றீங்க? அந்த சமூக விழிப்புணர்வு அடைஞ்சு நீதி கேட்டு தெருவுக்கு வரும்போது நீங்க என்ன சொல்றீங்க? படத்தை படமா பாருங்க, ஏன் பிரச்சனை பண்றீங்க அப்படிங்கிறீங்க. இப்ப நீங்க படத்தை படமா பாருங்க. இது அந்த தாழ்த்தப்பட்ட ஒடுக்கப்பட்ட பட்டியலின மக்களுடைய வாழ்வியல் வரலாறு, அதான் அவங்க படமா எடுத்திருக்காங்க. அந்த சமூகத்தை சேர்ந்தவர் படமா எடுத்திருக்காரு. உங்களுக்கு படத்து மேல வந்து வஞ்சம் கிடையாது. நீங்க படத்தை எடுத்திருக்க டைரக்டர் மேல உங்களுக்கு வஞ்சம். மொத்த காழ்ப்புணர்ச்சியும் அந்த படத்து மேல நீங்க எடுக்கிறீங்க, திணிக்கிறீங்க. ஒரு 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 கலைஞன் தன்னுடைய முழு கலையையுமே அந்த சினிமாவில காட்டியிருக்கான். பாருங்க, அதை பாருங்க, அதை ரசிங்க. இப்படி ஒரு நடிப்பை யாராலும் கொடுக்க முடியுமா? அந்த ஒரு கேரக்டர் வந்து வாழ்வியலா வாழ்ந்திருக்கான் மனுஷன். விக்ரம் வந்து சிறந்த ஒரு நடிப்பு. படம் வேற லெவலு, பார்க்கலாம். கதை உங்களுக்கு வந்து கதை அம்சம் வந்து உங்களை சுத்தி சுத்தி எடுத்திருக்கு அப்படிங்கிற பார்த்தா கூட உங்களுக்கு நடிகர்கள் எல்லா நடிகர்களுமே தன்னுடைய முழு உழைப்பை போட்டிருக்காங்க. அவங்களுடைய உழைப்பு வீண் போகாது. படம் வெற்றி பெறும். வெற்றி பெறுவதற்கு அனைவருமே வந்து துணை நிற்கணும். ஒரு குறிப்பிட்ட சமூகத்தை நீங்க எவ்வளவு காலத்துக்கு தான் வந்து நீங்க அப்படியே புறந்தள்ளிக்கிட்டே இருப்பீங்க, அடிமையாவே வச்சிருக்கணும்னு நினைக்கிறீங்க? அந்த சமூகத்துல இருந்து ஒருத்தன் வந்து பெரிய இதா வரக்கூடாதா? தங்கலான் படம் தங்கமான படம். தங்கலான் படம் வந்து மிக மிக அருமையா இருக்கு. மிக மிக நடிப்பு, எல்லாருடைய நடிப்புமே பாராட்டக்கூடியது. மிகச் சிறப்பான ஒரு நடிப்பு, மிகச் சிறப்பான ஒரு படம். படத்தை எடுத்த டைரக்டர் பா.ரஞ்சித், சகோதரர் பா.ரஞ்சித் அவர்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவிக்கணும், பாராட்டுகளை தெரிவிக்கணும். மேல் மேலும் இது போன்ற வரலாற்று சுவடுகளை வந்து படமாக்கணும். அவருடைய கடந்த படமாக இருக்கட்டும், காலா, மெட்ராஸ் எல்லாம் வந்து மக்களுடைய வாழ்வியலை, அந்த சென்னை மக்களை வந்து நீங்க ஒரு உதாரணத்துக்கு எடுத்துக்கிட்டீங்கன்னாக்க, கட்ட பஞ்சாயத்து ரவுடி சோனாவே வட சென்னை மக்களை வந்து நீங்க உதாரணத்துக்கு காட்டுறீங்க. பல படங்களை காட்டியிருக்காங்க. ஆபாச வார்த்தைகளை வந்து சென்னை வட சென்னை மக்கள் தான் பேசுவாங்கன்னு நீங்க வந்து சித்தரிச்சிட்டீங்க படத்தை. எப்படி ஒரு குறிப்பிட்ட சமூகத்தை தீவிரவாதிகளா சித்தரிச்சீங்களோ அதே மாதிரி ஒரு குறிப்பிட்ட சமூகத்தை வந்து ரவுடிகள், ஆபாசமா பேசக்கூடியவர்களை வந்து திணிச்சிட்டீங்க அந்த படத்துல. அதை மாத்திக்கிட்டு வராங்க. இப்ப விழிப்புணர்வு அடைஞ்சிட்டாங்க, அந்த மக்கள் விழிப்புணர்வு பெற்றுட்டாங்க.
அந்த சமூகத்திலேருந்து ஒரு படம் எடுக்கிற கூடிய அளவுக்கு வந்து வளர்ந்துட்டாங்க. இப்போ உங்களுக்கு எரியுது. உங்களுக்கு என்னன்னாக்க தாழ்த்தப்பட்ட மக்களை வந்து அடிமைகளா வச்சிருக்கணும், ஒரு குறிப்பிட்ட சமூகத்தை தீவிரவாதிகளா சித்தரிக்கணும், அதுதான் உங்களுடைய இது. அதுக்கு நீங்க சினிமாவை பயன்படுத்துறீங்க. மொத்த காழ்ப்புணர்ச்சி இன்னைக்கு வெளியில வருதுங்க. அதாவது ஆண்ட பழம்னு சொல்லுவாங்கல்ல, அவங்க ஃபுல்லா இன்னைக்கு வெளியில வராங்க. முகநூல்லாம் திறந்தோம்னாக்க, ட்விட்டர் கணக்கெல்லாம் பார்த்தோம்னா ஐயோ இவங்களடா இப்படி அப்படின்னு தோணுது. அவ்வளோ ஆபாச முறையில காழ்ப்புணர்ச்சியை கொட்டி தீர்க்கிறாங்க. அவங்களுடைய வயிற்று எரிச்சலை வந்து வெளிப்படுத்துறாங்க. தாங்க முடியல அவங்களுக்கு. என்னடா அந்த ரஞ்சித்து எடுத்த படம் வந்து ஓடல, இந்த ரஞ்சித்து படத்தை எடுத்து கொண்டாடுறாங்களே அப்படிங்கிற அவங்களுக்கு எரியுது அப்படியே தக தகன்னு கீழே இருந்து மேல வரையும். இது போன்ற படங்களை, வரலாற்று படங்களை வந்து தாழ்த்தப்பட்ட, ஒடுக்கப்பட்ட, நசுக்கப்பட்ட மக்களுடைய வாழ்வியலை படமாக்குறது வரலாற்றுகளை நம்ம கண்டிப்பா பார்க்கணும். இந்த படம் வெற்றி அடையும். அனைத்து நடிகர்களுக்கும் நடிகைகளுக்கும் வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம். பா.ரஞ்சித் அவர்களுக்கு மீண்டும் ஒரு முறை நன்றி சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தனாக்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. படம் எப்படி இருக்குன்னு நீங்களும் கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.